எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னடா இது இந்த மாதிரி செட்டப்பில் நம்ம வந்து ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் வீடியோ. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து அவேர்னஸ் வீடியோஸ்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக கூட நம்ம ப்ரீவியஸாக வந்து சூசைடை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் பார்க்கணும்னா நான் என் கார்ட்ஸில் இல்லை கமெண்ட்ஸில் நான் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் வந்து நிறைய கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்ட். ஆக்சிடென்ட் வந்து எதனாலலாம் நடக்கும்? ஃபோன் பேசிக்கிட்டே போனால் ஆக்சிடென்ட் நடக்கும், குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா ஆக்சிடென்ட் நடக்கும், கேர்லெஸ்ஸாக போனோன்னா ஆக்சிடென்ட் நடக்கும். ஆக்சிடென்ட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட். ஸோ நம்ம ஏன் ஹெல்மெட் அவேர்னஸ் வீடியோ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்ச நாளாகவே நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால அதுக்கான ஒரு நல்ல நேரம் தான் இப்போ வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹெல்மெட் அவேர்னஸ் வீடியோ பண்ண போகிறோம். இது வந்து இதை பற்றி பேசணுன்னா, சும்மா நம்ம பேசணுன்னா அது வந்து அவ்வளோவா பேருக்கு போய் ரீச் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து காலேஜ் பசங்களுக்கு வந்து நம்ம வந்து விழிப்புணர்வு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி பண்ணலாம்? மேரத்தான் மாதிரி பண்ணலாமா? ஏன்னா மேரத்தான் மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டாங்க. ஸோ வேறு என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப தான் ஹெல்மெட் ரேலி வந்து நாங்கள் பண்ணோம். ஸோ சென்னையில் வந்து இந்துஸ்தான் காலேஜில் நாங்கள் பண்ணோம். ஹெல்மெட் ரேலி வந்து மெரினா பீச்சில் ஆரம்பித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வந்து சுற்றி வந்து நாங்கள் பண்ணோம். ஸோ அதையே நம்ம வந்து THANJAVURல நம்ம இங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அது வந்து நம்ம வந்து கொலாபரேட் பண்ணது யார் கூட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை வேளாங்கண்ணி காலேஜ் கூட கொலாபரேட் பண்ணி தமிழகம் உங்கள் கைன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் இருமுறை அந்த நாளிதழ் அவங்களும் தமிழகம் உங்கள் கைன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையில் நான் வந்து THANJAVURல சார்ந்த ஒரு ரிப்போர்ட்டராக இருக்கேன். ஸோ நான் வந்து அவங்கள்ட்ட போயிட்டு அப்ரோச் பண்ணுறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஜாயின் பண்ணி பண்ணுறீங்க, கொஞ்சம் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ரோச் பண்ணாங்க. நான் வந்து இதை வந்து அன்னை வேளாங்கண்ணி காலேஜ் கூட கொலாபரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு மேம்கிட்ட நான் வந்து பேசினேன். பிரிசிலான்ற அவங்க மேம்கிட்ட நான் பேசினேன். அவங்களும் வந்து நான் வந்து காலேஜில் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொன்னால், அவங்க மாயா சார், அவங்க தான் ஹெச்ஓடி, நான் மாயா சார் தான் ஹெச்ஓடி. ஸோ அவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து கொலாபரேட் பண்ணி பண்ணோம். நல்லா வந்திருக்கு. முடிச்சுட்டு தான் நான் வந்து இப்போ இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து என்னால் வீடியோஸ் எதுவுமே எடுக்க முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து 9. ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேலி வந்து நடந்துச்சு. சீரியஸாக என்னால் எதுவுமே எடுக்க முடியல. ஏன்னா நம்ம தான் கண்டக்ட் பண்ணுறன்றப்போ என்னால் வந்து எதுவுமே எடுக்க முடியல. நிறைய பேர் வந்திருந்தாங்க. மேயர் சார் வந்திருந்தாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் சார், THANJAVUR traffic inspector அவர் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுபையன் சார் வந்திருந்தாங்க. அப்புறம் காலேஜ்லேருந்து வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைமே பண்ணுறப்போ இவ்வளோ பேரை வந்து ஆர்கனைஸ் பண்ணி இது பண்ணணுன்றப்போ எனக்கு வந்து ஒரே ஒரு டென்ஷனாக இருந்துச்சு.
ஓகே, நடத்தணும்னு இது பண்ணுறப்போ நான் வந்து நல்லா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறப்போ அதோட கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சுத்தமாக தெரியல. நல்லா வந்திருக்கு, நல்லா பண்ணோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா இது பண்ணணும். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்பான்சர்ஸும் நிறைய பேர் பண்ணாங்க. நம்ம லாக்அப் மென்ஸ்வேர் அவங்க ஸ்பான்சர் பண்ணாங்க. இருதயம் ஃப்ளவர்ஸ் அவங்களும் அந்த அண்ணனும் ஸ்பான்சர் பண்ணாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இறுதியா ஃபேன்சி ஸ்டோர் அவங்களும் ஸ்பான்சர் பண்ணாங்க. அப்புறமா வந்து யார் இன்னொன்று ஒரு அண்ணனும் ஸ்பான்சர் பண்ணாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்த போகிறோம். ஸோ நீங்கள் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோக்குள்ளே போங்க கைஸ்.
பயணிப்பது பொதுச்சாலை என்பதால் மற்றவர்கள் தவறால் ஏற்படும் நம் உயிரை காக்க கட்டாயம் தலைக்கவசம் அணிவோம். தர்மம் தலை காக்கும்.
தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எம்ஜிஆர்னா ஹீரோம்பாங்க. தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் நான் வில்லனா இருக்கேன். ஹெல்மெட் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவா உமன்ஸ் எல்லாத்தையும் நிறைய பேர்ட்ட இருக்கு. அதை ஓபன் பண்ணி அந்த சீட்டை ஓபன் பண்ணி காமிப்பாங்க. அந்த ஹெல்மெட்ல காய்கறி இருக்கும், அப்புறம் பிஸ்கட் இருக்கும். அடுத்து நம்ம மென்னுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த சைட்ல கொக்கி மாதிரி இருக்குல்ல, அதை மாட்டி வச்சுட்டு அதுல வந்து வீட்டுக்கு வேண்டிய அந்த பிள்ளைங்களுக்கு பக்கோடா வைக்க போறது. இது ஹெல்மெட்ல இதெல்லாம் நம்ம யூஸ் பண்றோமே தவிர நமக்கு அதோட சீரியஸ்னஸ் தெரியல. ஹெல்மெட்டுங்கிறது எவ்வளவு முக்கியம். அதே போல அதையும் மீறி நம்ம ஹெல்மெட் போட்டோம்னா அந்த ஸ்டைலுக்கு போட்டுக்கிறது. ஏன்னா நம்ம போலீஸ்கார தானே கவுக்குறோம், அந்த பக்கம் போய் எடுத்துருவோமே. அதாவது ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுறோம். அப்ப கீழே விழுறப்போ அந்த சின்ன கிட்ட ஒரு லாக் இருக்கும். அதை போட்டாதான் நீங்க கீழே விழுந்தாலும் உங்களை சேஃப்டியா காப்பாத்தலாம்.